மழையது பொழிய நிலமதில் குளிர, மழையது பொழிய நிலமதில் குளிர, மனதில் மனமதில் மகிழ கனா கண்டேன் நான் கனா கண்டேன். மழையது பொழிய நிலமதில் குளிர மனமதில் மகிழ கனா கண்டேன் நான் கனா கண்டேன். தலைக்கணமில்லா எனக்கு தமிழ் இலக்கணம் மட்டுமே மணக்கு. தலைக்கணமில்லா எனக்கு தமிழ் இலக்கணம் மட்டுமே மணக்கு. பஞ்சு மஞ்சத்தில் துயில மனமில்லா எனக்கு, பஞ்சு மஞ்சத்தில் துயில மனமில்லா எனக்கு, இது என் மனம் பஞ்சகாலத்தில் போட்ட மனக்கணக்கு. பஞ்சு மஞ்சத்தில் துயில மனமில்லை எனக்கு, இது என் மனம் பஞ்சகாலத்தில் போட்ட மனக்கணக்கு. எனக்கும் என் பேரனுக்கும் கொஞ்சம் பிணக்கு, எனக்கும் என் பேரனுக்கும் கொஞ்சம் பிணக்கு, அதனால் கடவுளை தொழுது பார்த்தாலும் கவிதை எழுத வரவில்லை எனக்கு. என் இல்லத்தில் பிணக்கு வரும்போதெல்லாம் என் மனம் கொஞ்சம் கணக்கு. என் இல்லத்தில் பிணக்கு வரும்போதெல்லாம் என் மனமும் கொஞ்சம் கணக்கு. இனி இங்கு என்ன வேலை எனக்கு? கவிஞன் மனம் மலர் போன்ற மென்மை, கவிஞன் மனம் மலர் போன்ற மென்மை, கவி மலர்கள் மக்கள் மனங்களை கவர்வது உண்மை. கவிஞன் மனம் மலர் போன்ற மென்மை, கவி மலர்கள் மக்கள் மனம் கவர்வது உண்மை. மலர் வாடிப்போனால் அதன் மனமும் ஓடிப்போகும். மலர் வாடிப்போனால் அதன் மனமும் ஓடிப்போகும். என் மனம் வாடிப்போனால் அது இயேசுவைத்தான் தேடிப்போகும். மலர் வாடிப்போனால் அதன் மனமும் ஓடிப்போகும். என் மனம் வாடிப்போனால் அது இயேசுவைத்தான் தேடிப்போகும். என் மனதையும் காட்டுகிறது கவலை, என் மனதையும் வாட்டுகிறது கவலை, எனக்கு சிறிது புகழையும் ஈட்டுகிறது என் கவிதை. இப்போது என் தோல் நோய்தான் எனக்கு தோழன். இப்போது என் தோல் நோய்தான் எனக்கு தோழன். என்னை அழைக்க எப்போது வருவானோ காலன். இப்போது என் தோல் நோய்தான் எனக்கு தோழன். என்னை அழைத்துச் செல்ல எப்போது வருவானோ காலன். நான் எப்போதும் சாவை கண்டு அஞ்சாதவன். நான் எப்போதும் சாவை கண்டு அஞ்சாதவன். நான் சிலருக்கு சாக்கடை நீர் போல நஞ்சானவன். நான் எப்போதும் சாவை கண்டு அஞ்சாதவன். நான் சிலருக்கு சாக்கடை நீர் போல நஞ்சானவன். எனக்கு சுயநலம் கிஞ்சித்தும் இல்லை. எனக்கு சுயநலம் கிஞ்சித்தும் இல்லை. நான் பஞ்சத்தை அறியாத பஞ்சத்தில் வளர்ந்த முல்லை.
எனக்கு சுயநலம் கிஞ்சித்தும் இல்லை, நான் வஞ்சத்தை அறியாத பஞ்சத்தில் மலர்ந்த முல்லை. கொடை குணம் கொண்ட எனக்கு, கொடை குணம் கொண்ட நான் இப்போது ஒரு நடைப்பிணம். கொடை குணம் கொண்ட நான் இப்போது ஒரு நடைப்பிணம். மனித இனத்தில் நான் ஒரு கடை இனம். கொடை குணம் கொண்ட நான் இப்போது ஒரு நடைப்பிணம். மனித இனத்தில் நான் ஒரு கடை இனம். வலிப்பு நோய் இல்லாத எனக்கு சலிப்பை தருகிறது வாழ்க்கை. வலிப்பு நோய் இல்லாத எனக்கு சலிப்பை தருகிறது வாழ்க்கை. என் இல்லாலும் அறியவில்லை என் உள்ளத்தின் போக்கை. வலிப்பு நோய் இல்லாத எனக்கு சலிப்பை தருகிறது வாழ்க்கை. என் இல்லாலும் அறியவில்லை என் உள்ளத்தின் போக்கை. நான் சிறு வயது முதல் உழைத்துத்தான் உண்டேன். நான் சிறு வயது முதல் உழைத்துத்தான் உண்டேன். நான் பெரிதாக வளர வேண்டு கனாவும் கண்டேன். நான் சிறு வயது முதல் உழைத்துத்தான் உண்டேன். நாம் பெரிதாக வளர வேண்டுமென்று கனாவும் கண்டேன். நான் கண்ட கனாவும் சிறிது பலித்தது. நான் கண்ட கனாவும் சிறிது பலித்தது. என் வாழ்க்கையும் சிறிதளவு இனித்தது. நான் கண்ட கனாவும் சிறிது பலித்தது. என் வாழ்க்கையும் சிறிதளவு இனித்தது.